அப்படி பக்த பிரகலாதன் அப்படின்ற ஒரு திரைப்படத்துல ஒரு அட்டகாசமான காட்சியை எடுத்திருப்பாங்க. அதுவும் கிராபிக்ஸ் அப்படி இப்படின்னு எதுவுமே இல்லாம. பிரகலாதனுடைய கதைப்படி தன்னை எதிர்த்த பிரகலாதனின் தலைய யானைய வச்சு நசுக்கி இரண்யகசிபு கொல்லணும். கதைப்படி யானை பிரகலாதனை மிதிக்காது, அப்படியே நின்னுடும். சோ காட்சியின்படி அதுக்கு நல்லா பழகிய யானை தான் வேணும். பக்த பிரகலாதா அப்படின்ற இந்த படத்துல பிரகலாதனா ஒரு சின்ன பையன் கேரக்டர்ல ரோஜாமணி அப்படின்ற ஒரு நடிகை நடிச்சிருப்பாங்க. சோ அப்படிப்பட்ட பழகும் யானைய கேரளாவுல அந்த படக்குழு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அதை சென்னைக்கு கொண்டு வந்து படமாக்குறது ரொம்ப சிரமமா இருந்திருக்கு. அதனால கேரளாவுல அந்த காட்சியை எடுத்தா சிறப்பா இருக்கும் அப்படின்னு அந்த படக்குழு நினைச்சிருக்காங்க. இருந்தாலும் படப்பிடிப்பு நடக்கும்போது யாருக்கு தான் பயமா இருக்காது. அதுவும் பிரகலாதனா நடிச்ச ரோஜாமணி அவர்களுடைய பெற்றோருக்கு ரொம்ப பயமா இருந்திருக்கும். சோ யானை தன்னுடைய காலை தூக்கி மிதிக்காம அப்படியே வச்சிருந்தா ஓகே. ஆனா துரதிருஷ்டவசமா தூக்கிய காலை அழுத்தி மிதிச்சிட்டா என்ன ஆகும் அப்படிங்கிற பயம் அங்க இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் இருந்திருக்கு. அந்த குழந்தையா நடிச்ச ரோஜாமணி அவர்களுடைய பெற்றோருக்கும் சரி, படப்பிடிப்பு குழுவினருக்கும் சரி பயங்கர திக் திக் மொமெண்டா இருந்திருக்கு. சோ நல்ல வேளை அந்த காட்சியை சூப்பரா படமாக்கியிருக்காங்க. நல்ல வேளை அந்த யானை தூக்கிய காலை அப்படியே நிறுத்தி இருக்கு. அந்த படமும் சிறப்பா வந்திருக்கு. கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் இருக்கிற இந்த காலகட்டத்துல வேணா இந்த மாதிரி சீன்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ள எடுத்துடலாம். பட் அந்த காலத்துல இந்த மாதிரியான காட்சியை, அதுவும் கிராபிக்ஸ்லாம் இல்லாம ஒரிஜினல் யானையை வச்சு எடுத்துட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப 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 பெரிய விஷயங்க.